அடுத்ததாக சபீனா டீச்சர் அவருடைய வகுப்பு மாணவி ஷாஹினா இப்ராஹிம் நபியும் இறை நேசமும் என்கிற தலைப்பில் பயான் நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக கூறியவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இப்ராஹிம் நபியும் இறைநேசமும். இறைவன் தன் திருமறையில் ஏராளமான விஷயங்களை பற்றி கூறுகிறான். எவ்வாறு நன்மை செய்து சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், தீமைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும், பெற்றோருக்கு கடமை செய்ய வேண்டும் என பல விஷயங்களை பற்றி கூறுகிறான். அது மட்டுமல்ல, ஏராளமான வரலாறுகள் நமக்கு படிப்பினையாகவும் முன்மாதிரியாகவும் வழங்குகின்றான். பொதுவாக இந்த உலகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஒரு குழந்தை அந்த பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அந்த பெற்றோரின் நேசம் அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது. ஒரு மாணவன் ஒரு ஆசிரியருக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அந்த ஆசிரியரின் நேசம் அந்த மாணவனுக்கு கிடைக்கிறது. அதுபோலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடந்ததால் அல்லாஹ்வின் நேசம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்தது. இப்ராஹிம் நபி அல்லாஹ்விற்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட்டார்கள் என்பதை அல்லாஹ் தன் திருமறையில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலாவது வசனங்களில் எடுத்து கூறுகிறான். وَإِذَا ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. இப்ராஹிம் நபியை அவருடைய இறைவன் சில கட்டளைகளை இட்டு சோதித்தான். அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். சிறு வயது முதலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைப்பை அடியோடு வெறுத்தார்கள். அவர்களுடைய தந்தை ஆசர் சிலைகளை செய்து அவற்றை வணங்கக்கூடியவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தந்தையிடம் சென்று, என் தந்தையே, இந்த சிலைகள் எவ்வாறு நமக்கு கடவுளாக இருக்க முடியும்? இது பேசவோ கேட்கவோ தெரியாது. அப்படி இருக்கும்போது இது எவ்வாறு நமக்கு கடவுளாக இருக்க முடியும் என்று ஷிர்க்குக்கு எதிராக தனி மனிதனாக நின்று ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிறார்கள். அதற்கு அவர்களுடைய தந்தை கூறினார், என் தெய்வங்களை நீ புறக்கணிக்கின்றாய், இதை விட்டும் விலகிக்கொள், இல்லாவிட்டால் உன்னை நான் கல்லால் எறிந்து கொன்று விடுவேன் என்று வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். இவை அனைத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுத்து கொண்டார்கள். அடுத்ததாக அந்த நாட்டின் மன்னனிடம் சென்று, ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிறார்கள். அதனால் நெருப்பு குண்டத்தில் வீசப்படுகிறார். அப்போது அல்லாஹ்வின் ஆற்றலால் அந்த நெருப்பு குளிர்ச்சியாக குளிர்ச்சியாக மாறியது. அடுத்ததாக முதுமை வரைக்கும் குழந்தைகள் கொடுக்காமல் அல்லாஹ் அவர்களை சோதித்தான். இப்ராஹிம் நபியுடைய கடுமையான பிரார்த்தனையின் மூலமாக இஸ்மாயிலின் இஸ்ஹாக் என்ற இரு மகன்களை அல்லாஹ் முதுமையில் அவர்களுக்கு அருளினான். முதுமையில் தனக்கு பிறந்த பச்சிளம் குழந்தை பால்குடி மாறாத இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆள் நடமாட்டம் இல்லாத பாலைவனத்தில் கொண்டு விடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதற்கும் எந்த மறுப்பும் கூறாமல் அல்லாஹ்வின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு மனைவியையும் பச்சிளம் குழந்தையையும் ஆள் நடமாட்டம் இல்லாத பாலைவனத்தில் கொண்டு விடுகிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால் அடுத்த கட்ட சோதனை, அடுத்த உச்சக்கட்ட சோதனையாக பருவ வயதை அடைந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதற்கும் ஒரு துளி கூட தாங்காமல் தன் அருமை மகனை அறுத்து பலியிட துணிந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதனால் தான் எந்த நபிக்கும் கொடுக்காத மிகப்பெரிய சிறப்பான அந்தஸ்தை அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு கொடுக்கிறான். வத்தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. இப்ராஹிம் நபியை தன் உற்ற தோழனாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அது மட்டுமல்ல, உலக மக்களுக்கு முன்மாதிரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமே வத்தபிஉ மில்லத் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றுவீராக என்று கட்டளையிடுகிறான். அதற்கு காரணம் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சோதனைகளையும் பொறுமையுடன் தாங்கியதும் தான், அல்லாஹ்வின் கட்டளைகளை நிறைவேற்றியதும் தான். ஆனால் நாமோ இன்று எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள், ஐவேளை தொழுகை தொழுங்கள், சகாத் கொடுங்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், உறவினர்களை பேணுங்கள் என்ற சிறிய சிறிய கட்டளைகளை கூட சரியான முறையில் பின்பற்றாமல் அலட்சியமாக செய்கிறோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் இப்ராஹிம் நபியை போன்று அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அவனுடைய இறைநேசத்தை பெற்று ஈருலகிலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.